காற்றை மேய்ந்து கொண்டல் காற்றை பின்தொடர்கிறான்.
அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும்
அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த காத்தை வச்சுட்டு அவன் என்ன பண்ணுவானா, நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. இதுதான் நீங்க பார்க்குற மீடியா. இன்னைக்கு இருக்கிற மீடியா முடிஞ்சிருச்சு. நீங்க வச்சிருக்கிற வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ யூடியூபோ what ever it is, நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க, உங்ககிட்ட வர்றது எல்லாமே காற்றுல வருது. நீங்கள் எக்ஸாக இருக்கட்டும், எக்ஸ் தளம்னு சொல்கிறீங்களே அதுவாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அல்லது யூடியூபாக இருக்கட்டும், உங்கள் வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், எல்லாமே காற்று வழியாக தான் வருது. ஆனால் என்ன வருது, உங்களுக்கு எது வருது, உங்களுக்கு எது முக்கியமாக காட்டப்படுகிறது? ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ்னால் டிவியில் ரெண்டு நியூஸ் வரும், பேப்பர்னா நியூஸ் பேப்பர். இதில் வர்றதில் பார்த்தீங்கன்னா மேஜர் நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு தான் தீமையான விஷயங்கள் வரும். இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க, தீமையான விஷயங்கள் தான் மேஜராக இருக்குது, கேடான விஷயங்கள். ஒன்று பொய், இல்லை கேடு. இப்போ நீங்கள் நான் இது எப்படிங்க, உண்மையே இல்லையா? உண்மை இருக்கும், ஆனால் அந்த உண்மை கேடான விஷயமா இருக்கும். நீங்கள் ஒருவேளை நன்மை நினைப்பீங்க, அது பொய்யா இருக்கும். இந்த ரெண்டு தான் இருக்கும். அங்கே வசனம் சொல்கிறபடி நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி.
கேட்டு
பொய்யான விஷயம் வருது. கொரோனா நேரத்தில் எத்தனை பொய் வந்துச்சு நீங்களே சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்த மாதிரி பொய் உலகத்துலேயே அந்த காலத்தில் எந்த காலத்துலேயும் வரல இல்லையா? கொரோனாவில் அத்தனை பேரும் டாக்டர் ஆகிட்டோம், அப்படி தானே? நமக்கு தெரியாத மெடிசனே கிடையாது. எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு குடின்றதில் ஆரம்பித்து ஆவியை புடிய ஆரம்பித்து என்னென்ன வைத்தியம் இருக்குதோ அத்தனை பேரும் டாக்டர் ஆகிட்டான். எல்லாம் எம்பிபிஎஸ் படிக்காத டாக்டர்ஸ் தான், எல்லாம் பொய், ஒன்றும் சரியாகல. கொரோனாவுக்கு இன்னும் மெடிசன் இல்லை, இப்போ வரைக்கும் கொரோனாவுக்கு மெடிசன் கிடையாது. இன்னொன்று கேடு, கொரோனாவே எடுத்துக்கோங்களேன், அவன் பரப்பின விதம் இருக்குல்ல மீடியாவில், அதுதான் ஜனங்களையே பயங்கர பயமுறுத்துச்சு. ஒரு மியூசிக்கை போட்டு அவன் சொல்கிறத நீங்கள் பார்க்கணுமே, தெருக்கள் தோறும் பிணங்கள் குவிந்து கிடக்கிறது. நீங்கள் யாராவது பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் யாராவது பார்த்தீங்களா? நான் பார்க்கல. எரிக்க வழி இல்லாமல் சுடுகாட்டில் பிணங்கள் குவிந்து கிடக்கிறது. நம்மளையும் வெளியே வர வேணான்ட்டான். வந்தால் தானே நமக்கும் தெரியும். அவன் சொல்கிறது தான் நியூஸ் நமக்கு. சொன்ன விதத்தை பார்க்கணுமே. ஒரு வயலினை பின்னாடி போட்டு நல்ல விஷயத்துக்கு கூட அவ்வளோ வயலின் ஒழுங்காக போட்டிருக்க மாட்டான். சர்ச்சில் கூட ஒழுங்காக அப்படி வயலின் போடுறதில்லை. அவன் போட்ட வயலின்லாம் அவ்வளோ அழகாக போட்டு கேட்கும் போதே நமக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நாளைக்கு எப்படி நம்ம வீட்டில் ஒரு பணம் விழுந்துரும் போல, அப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோதான், நாளைக்கு நீங்களாய் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று கேடு இல்லை பொய், இதாக இருக்கு. இப்போ உங்கள் மனநிலையும் எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? இப்போ இருக்கிற விசுவாசிகளுடைய மனநிலை கூட எப்படி இருக்கு தெரியுமா? நல்ல விஷயத்தை பார்க்க நீங்கள் யாரும் தயாராகவே இல்லை. பார்க்குற விஷயம் கேடான விஷயமா இருந்துச்சுன்னா உங்கள் ஆத்மாவுக்கு தேவையா, உங்கள் ஆவிக்குரிய வள வளர்ச்சிக்கு தேவையானா அது இருக்காது. அப்படி ஒரு இப்போ யூடியூபே எடுத்துக்கோங்களேன், அதில் கொடுக்குறதான ஹெட்டிங் இருக்குல்ல, தமிழ்லைன்னு சொல்லுவாங்க, ஹெட்டிங் இருக்குல்ல, நீங்கள் எந்த நல்ல தமிழ்லைனை பார்த்துட்டு உள்ளே போயிருக்கிறீங்களா? உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு தேவையான தமிழ்லைனை பார்த்துட்டு உள்ளே போயிருக்கீங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஏழு படிகள் உள்ளே போவீங்க?
மகிமையின் மேல் மகிமை அடைவது எப்படி? உள்ள போவீங்க. அந்த ஊழியக்காரர் குடும்பத்தில் நடந்தது என்ன? உள்ள போறீங்களா இல்லையா? போறீங்களா இல்லையா? அப்போ நீங்க எதுக்கு தயாராகிட்டீங்கன்னா கேட்டுக்கு தயாராகிட்டீங்க, நன்மைக்கு தயாராக இல்லை. இப்போ நாங்கள் எங்கள் எங்கள் செய்தியெல்லாம் நாங்கள் போடும்போது செகண்ட் கம்மிங்காக இருக்கட்டும் அல்லது ஆவிக்குரிய செய்தியாகவே இருக்கட்டும், எதை போடும்போதும் நாங்கள் தமிழில் ரொம்ப கேர்ஃபுல்லாக சாஃப்டாக தான் போடுவோம். எங்கள் ஆனால் எங்களது எடுத்து போடுறான் பாருங்க, அவன் போடுறதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். கொலை நடங்கும் செய்தி எம்டி ஜெகன். நான் எப்போ கொலை நடுங்கும் செய்தியே சொன்னேன்? அதில் வேற ஒரு ஃபோட்டோ வந்து ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கான். எங்கேருந்து எடுத்து எங்கிட்ட கிட்ட அது இல்லை, அவன் வச்சுருக்கான், அப்படி வச்சுருக்கான். அதை போட்டு சும்மா கீழே அப்படி போடுறான் பாருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க போகும் மிக மோசமான சம்பவங்கள் எம்டி ஜெகன். நான் என்ன எங்கே நான் தீர்க்கதரிசியா? நான் எங்கேயாவது சொன்னேன்னா அப்படி நீங்கள் அதை தானே பார்க்குறீங்க. அந்த வீடியோவை போய் பாருங்கள், ஒன்றரை லட்சம் பேர் பார்த்துருக்கான். இப்போ நான் போட்டிருக்கேன் சபை பரலோகத்துக்கு போவது எப்படி, பத்தாயிரம் பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறான். நீங்கள் பார்க்கலங்கிற வருத்தத்தில் நான் சொல்லலை, உங்கள் மனநிலை கேட்டையும் பொய்யையும் விரும்புகிற இடத்துக்கு நீங்களே வந்துட்டீங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஊழியக்காரனை பற்றி தப்பாக போட்டால் ஓடி போய் பார்க்குறீங்களா இல்லையா? அதில் உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு என்ன இருக்குது? அது உண்மையாகவே இருக்கட்டும், நான் பொய்யினுக்கே சொல்லலை, உண்மை கூட இருக்கட்டுமே, உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு அதில் என்ன இருக்குது? ஆவிக்குரிய வளர்ச்சிக்கான எத்தனை செய்தி அந்த யூடியூப்குள்ள இருக்கு, எதையாவது போய் பார்க்குறீங்களா? பார்க்க மாட்டிய. ஏன்னா நீங்களே பொய்யும் கேடுமாக மாறி கொண்டிருக்கிறீங்க. உங்கள் மனநிலையை பிசாசு மாத்திரான். உங்கள் மனநிலையை நல்லா யோசிச்சு கொள்ளுங்க. இந்த கேடான செய்திகளை பார்க்கறதுனால உங்களுக்கோ உங்கள் ஆத்மாவுக்கோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மாறாக நல்ல ஆவிக்குரிய செய்திகளை போய் கேளுங்க. எத்தனையோ பரிசுத்தவான்கள், சாம் சுந்தர் ஐயாவிலிருந்து அப்புறம் தாமஸ் ராஜ் ஐயாவிலிருந்து சிபிஎம் பாஸ்டர்ஸ்லேருந்து எத்தனையோ பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் எல்லாம் செய்தி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. பத்து நிமிஷம் இருபது நிமிஷம்னு அதை போய் பாருங்க. அது உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு உதவும். அதை போட்டு விட்டு கேட்டாலும் உதவும். யாரோ யார் கூடயோ என்னவோ பண்ணால் உங்களுக்கு என்ன? அதை போய் பார்க்கறதுல என்ன, அதில் தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? நீங்கள் பார்க்கறதுனால போடுறவனுக்கு வேணா ஆசீர்வாதம், அவனுக்கு யூடியூப்லேருந்து பணம் வரும், உங்களுக்கு என்ன வரும்? நீங்கள் பொய்யையும் கேட்டையும் விரும்புகிறவங்க. இல்லைங்க, அவர் உண்மையை தான் போறார், உண்மையா இருக்கட்டும், ஆனால் கேடு, அதில் என்ன நன்மை இருக்கு? உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வளர போதா? கவனிச்சுக்கொள்ளுங்க. இது பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி, அந்த இடத்துல வசனம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, வர்த்திக்க பண்றானா, அதுக்கு பேர் தான் ஃபார்வேர்ட். சொல்றான்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபார்வேர்ட் பண்ணுங்க, வர்த்திக்க பண்ணுங்கன்றான். ஒரே வார்த்தை அதான் இருக்கு. பன்னிரெண்டு ஒன்று ஓசியாவின் புஸ்தகம். விசுவாசிகளுக்கு நான் சொல்லுகிறேன், இப்போ இப்படி பண்ணாலும் இப்போ அவன் கோவப்படுறான், இதை சொன்னாலும் டென்ஷன் ஆகிறான், ஏன் இப்படிலாம் சொல்றீங்க?
நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும். நீங்கள் எதை அதிகமாக கேட்குறீங்களோ அதே மாதிரி மாறுவீர்கள். அதானே உண்மை, அதானே? நீங்கள் நல்ல ஃபாதர் பெர்க்மன்ஸ் பாட்டை கேளுங்க, சிஸ்டர் சாரானவர்ஜி பாட்டை கேளுங்க, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை வளரும், வளர்ந்துக்கிட்டே போகும். நீங்கள் உட்காந்து கேட கேட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் ஒரு காமெடியனுடைய சினிமா காமெடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டுக்கிட்டே இருங்க, பத்து நிமிஷத்தில் அந்த ஆள் மாதிரியே நீங்களும் பேசுவீங்க. வருதா இல்லையா வாயில அந்த வார்த்தை வருதா இல்லையா? எதை கேட்குறீங்களோ அதுவாய் மாற்றுறீர்கள். இப்போ உங்கள் காது செய்கிற பாவத்தை உங்கள் கண்ணு செய்ய வச்சிருக்கான். தயவு செய்து சொல்லுகிறேன், நல்ல ஆவிக்குரிய பாடல்களை கேளுங்க, ஆவிக்குரிய செய்திகளை கேளுங்க. பொய்யையும் கேட்டையும் நீங்க வர்த்திக்க பண்ணாதீங்க, நீங்க அதுக்கு பின்னாடி போகவும் போகாதீங்க. நல்ல வேதத்தை வாசிங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க, இதுதான் பரலோகத்துக்கு கூட்டு போகும். இந்த மாதிரி பொய்யும் கேடும் என்ன செய்யாது, பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகவே போகாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. கர்த்தர் கடைசி காலத்தில் உங்களையும் கணக்கு கேட்பார். உங்ககிட்ட கர்த்தர் சொன்னது என்ன? போய் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை, அதை ஃபார்வர்ட் பண்றீங்களா? அதை ஆண்டவரை பற்றி சொல்றீங்களா? சொல்ல மாட்டீங்க. அதை சொல்றதுக்கு நீங்கள் யாரும் தயாராகவே இல்லை. ஏன்னு சொன்னால் அதை சொன்னால் அவங்க ஏதாவது நினைப்பாங்க, சுவிசேஷம் சொன்னால் அவங்க கோச்சிப்பாங்க, அவங்க ஏதாவது நம்மளை திட்டுவாங்க. வாங்குங்க திட்டு, ஆண்டவருக்காக திட்டுவாங்க, மாதிரி யாருக்கு திட்டுவாங்க போறீங்க? ஆனால் அதுவே ஒரு மோசமான விஷயத்தை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தயங்குறதே இல்லை. ஃபார்வர்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, ஒருவேளை அந்த ஆள் பார்க்கலன்னா ஃபோன் பண்ணி கேட்கறது, நான் ஒன்று அனுப்புனேனே பார்க்கலையே நீ இன்னும். எவ்வளோ தீவிரமாக இருக்கீங்க பாருங்க, ஒரு கேட்ட பரப்புறதில்ல இருக்கீங்க. எனக்கு ஒரு பாஸ்டர் அப்படி அனுப்பி விட்டார், ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், ஐயா இனிமேட்டு இந்த செய்தி எனக்குலாம் என்ன செய்யாதீங்க, யாரை பற்றியும் அனுப்பாதீங்க, வசனத்தை அனுப்புங்க பார்க்குறேன், ஆளை பற்றி மட்டும் அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டேன். எனக்கு அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு பிரயோஜனம் இருக்க போகிறது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டுமானால் நல்ல ஆவிக்குரிய செய்திகளை கேளுங்க, நல்ல வசனம் வாசிங்க, அதுதான் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகும். அல்லேலூயா. பன்னிரெண்டு ஒன்று சொல்லுகிறது ஓசியாவின் புஸ்தகம், அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறான். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல நடந்துச்சு. அசிரியரோடு கூட உடன்படிக்கைனா என்ன? இஸ்ரவேல் அசிரியரோடு கூட உடன்படிக்கை. யோசித்து பாருங்க, ரெண்டாயிரம் வருஷமா இஸ்ரவேல்னு தேசமே இல்லை. அதுக்கு முன்னாடி ஆயிரம் வருஷம் அவங்க அடிமையா இருந்தாங்க. பாபிலோன்ட்ட, மேதிய பெர்ஷர்கள்ட்ட, கிரேக்கர்கள்ட்ட, ரோமர்கள்ட்ட அடிமையா இருந்தாங்க. ஏறக்குறைய மூவாயிரம் வருஷம். மூவாயிரம் வருஷம் இவர்கள் அடிமையாக இருந்திருக்கிறாங்க, இல்லாம இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. இவங்க எப்படி அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணுவாங்க? ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணப்பட்டாகி விட்டது. இஸ்ரவேல் தேசம் யுஏஇ என்று சொல்லக்கூடியதான யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏழு நாடுகள், அவங்க எல்லாரோடையும் உடன்படிக்கை பண்ணியாச்சு. இது மட்டும் இல்லை, இன்னும் சில அரபு நாடுகளோடு உடன்படிக்கை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. வேதம் சொன்னபடி அசிரியோடு கூட உடன்படிக்கை. இந்த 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 ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இந்த உடன்படிக்கை இதுக்கு முன்னாடி மூவாயிரம் வருஷமா எங்கேயுமே நடக்கல.
ஏன்னா அப்படி ஒரு தேசமே இல்லை, அவங்களோட பண்ண முடியாது. சரி, அவங்க வந்துட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில். வந்த பிறகும் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இஸ்ரவேல் என்றால் அரபியருடைய எதிரிகள். அவங்களுக்கு இவங்களுக்கும் ஆகாது. ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போடுறவங்க. இவங்க ரெண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுது, கடைசி நாட்களில் ஒரு உடன்படிக்கை நடக்கும். அது நம் கண்களுக்கு முன்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. வேதத்தில் சொன்ன ஓசியா பன்னிரெண்டு ஒன்றில் சொன்னப்பட்ட அடுத்த தீர்க்க தரிசனம். சில வருஷங்களுக்கு முன்பாக, நான் சொல்ற ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பாக, அரபு நாடுகளுடைய எந்த பாஸ்போர்ட்டை எடுத்தீங்கனாலும் எல்லா பாஸ்போர்ட்லையும் ஃபஸ்ட்டு பேஜில் ஒன்று பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, this passport is not valid for இஸ்ரேல்னு இருக்கும். லிட்ரலாக எல்லா பாஸ்போர்ட்லையும் அப்படியே இருக்கும், this passport is not valid for Israel அப்படின்னு இருக்கும். அந்த அளவுக்கு இஸ்ரேலை பகைத்த நாடுகள் ஏழு நாடுகள் இன்னைக்கு உப இன்னைக்கு வந்து உடன்படிக்கை பண்ணியிருக்குது. அசிரியோடு கூட உடன்படிக்கை பண்ணப்படுகிறது. அடுத்து அந்த வசனம் என்ன சொல்லுது? எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது. இது அதை விட பயங்கரம். ஏன் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து இஸ்ரேலுடைய நம்பர் ஒன் எதிரி யாருன்னு கேட்டால் எகிப்து. முதல் யுத்தம் எகிப்தோட தான் நடந்துச்சு. எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அவங்க தான் எதிரி. அங்கே ஒரு நாசர்னு ஒரு ஜனாதிபதி இருந்தார் எகிப்தில். அவர் சொன்னார், இஸ்ரவேலை ஒழிச்சு கட்டுறதான் என் வேலைன்னார். அந்த அளவுக்கு எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் ஆகாது. நமக்கே தெரியும், பைபிள் காலத்துலேருந்து ஆகாது. நடுவில் கொஞ்சம் ஒப்பந்தம்லாம் பண்ணாங்க அந்த காலத்தில், ராஜாக்கள் காலத்தில். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளவு எதிரிகள். ஆனால் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலிலிருந்து எண்ணெய் எகிப்துக்கு போகும். ரெண்டாவது பாயிண்ட், எகிப்துக்கு எண்ணெய் வேணும்னா எகிப்துடைய ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரையில் பார்த்தா சவுதி அரேபியா தெரியும். ஒரே ஒரு ஆறு தான் இருக்குது, தபுக்குங்கிற இடத்துல ஒரே ஒரு ஆறு தான் இருக்குது. அந்த ஆத்தாங்கரையிலேருந்து அந்த பக்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆறோ அது செங்கடலுடைய ஒரு பகுதியோ, அங்கேருந்து அந்த பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எகிப்து தெரியும். எகிப்தில் போகிற காரெல்லாம் தெரியும். சவுதியிலேருந்து பார்த்தா தெரியும். சவுதி தான் உலகத்திலேயே நம்பர் ஒன் எண்ணெய் தயாரிக்கிற நாடு. இவங்க அவங்களும் ஒரே மதக்காரங்க, ஒரே அரபியர்கள். இவன் கேட்டால் அவன் கொடுத்துட்டு போக போகிறான். ஆனால் வசனம் சொல்லுது, இஸ்ரேல்ல இருந்து எண்ணெய் எகிப்துக்கு போகும். இது அதை விட மோசம். எப்படி முடியும்? பக்கத்தில் அதை விட நிறையா ஒரு நண்பன் இருக்கான், இவங்கிட்ட கேட்காம யாரும் எதிரிகிட்ட கேட்பாங்களா? ஆனால் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலிருந்து எண்ணெய் எகிப்துக்கு கொண்டு போகப்படும். இந்த தீர்க்க தரிசனமும் துல்லியமாய் நிறைவேறி விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இஸ்ரேலிருந்து லேவியதான் அப்படிங்கிறதான ஒரு மெத்தட், லேவியதான்னா கடல் பாம்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதன்படி கடல் வழியாக பெரிய பைப் போட்டு எண்ணெய் கொண்டு போகப்பட்டாகி விட்டது. இப்போ காட்டுவாங்க பாருங்க, ஒரு பெரிய பைப் போகும், அப்படியே இஸ்ரேலுடைய கடல் எல்லையிலிருந்து எகிப்துக்கு முழுவதுமாக எண்ணெய் கொண்டு போகப்பட்டது. ஓசியா பன்னிரெண்டு ஒன்று எழுத்துக்கு எழுத்து போது பாருங்க, எழுத்துக்கு எழுத்து நூறு சதவீதம் தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறி விட்டது. கர்த்தர் சொன்ன அத்தனை விஷயங்களும் ஓசியா பன்னிரெண்டு ஒன்றிலே நிறைவேறி விட்டது. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல நடந்த சம்பவங்கள். கர்த்தர் என்ன வாக்கு பண்ணினார், என்ன தீர்க்க தரிசனம் உரைத்தாரோ அவையெல்லாம் நிறைவேறிடுச்சு. இது எல்லாம் நிறைவேறின தீர்க்க தரிசனம் நம்முடைய காலத்தில். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓசியா ஒன்பது நாலுலேருந்து ஓசியா பன்னிரெண்டு ஒன்று வரைக்கும் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களில் நம்முடைய காலத்தில் நிறைவேறினதை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.